போடாம இருந்தா இவங்களுக்கு நல்லதுன்னு நினைப்பாங்க. இப்ப இந்த ஆளுங்கட்சி எதுக்கு இப்ப இவ்வளவு இது வரைக்கும் கேள்விப்படாத அளவுக்கு ஓட்டிங் மிஷினை வந்து ஒர்க் பண்ணலன்னா இவங்க முடிஞ்ச வரைக்கும் போலிங் பர்சன்டேஜை கம்மி பண்ண பாக்குறாங்க. எப்படியும் அவங்க ஜெயிக்க போறது இல்லை. நான் எதுவும் உங்களுக்கு குறைய சொல்லல. எங்க கேண்டிடேட்ல நிறைய பேர் வசதியானவங்க, இதை மாதிரி உங்களுக்கு பதிலுக்கு பதில் பணம் கொடுக்க வாய்ப்பு உள்ளவங்க தான். ஆனா நாங்க யாரும் கொடுக்க வேணாம்னு முன்னாடியே சொல்லியாச்சு.
தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகள் எப்படி சார்
படு மோசமா இருக்கு. ஆளுங்கட்சியோட கைப்பாக இருக்கு.
சார், நிறைய பகுதியில மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் செயல்படவே இல்லை.
ஆமா ஆமா, அதுதான் எடப்பாடி பழனிசாமி மோடியோடைய பெரிய இது சாதனை, அவ்வளவுதான்.
இந்த 22 தொகுதி தேர்தல் வரப்போது 18 தொகுதி முதல்ல
இந்த 4 தொகுதியில நீங்க யார் பணம் கொடுக்குறா, நாங்க உள்ளார எல்லா பூத்துலயும் ரிப்போர்ட்டரை போட்டு நீங்க எலெக்ஷன் கமிஷனை நம்பாம நீங்க சுத்தி பாருங்க யார் பணம் கொடுக்குறா கரெக்டா, அப்ப தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அந்த 4 தொகுதி அவங்க பிடிச்சிருக்காங்க. அது ரத்து செய்யறது சரி. ஏன்னா அதையும் மீறி dmk வந்து அங்க ஆம்பூர்ல 1000 ரூபாய் ஓட்டு கொடுத்துருக்காங்க, குடியாத்தத்துல கொடுத்துருக்காங்க. ஏசி சண்முகம் எதுக்கு கோர்ட்டுக்கு போனாருன்னா அவர் நல்லா 500 1000ன்னு பணம் கொடுத்துட்டாரு, வாய்ப்பு இல்லாம இவர் செலவு மறுபடியும் பண்ணணுமேங்கிறதுக்காக இது பண்ணியிருக்காரு. அப்புறம் தூத்துக்குடியில அன்னைக்கு அவங்க ரைடு போனது நம்ம தமிழிசை சொன்னதுனால போயிருக்கலாம். ஆனா அங்க ஓட்டுக்கு 500 ரூபா வந்து இவங்க கொடுத்துருக்காங்க, எல்லா இடத்துலயும். யாரு? திமுக கனிமொழி கொடுத்துருக்காங்க.
இந்த ரெண்டு கட்சி தான் ஓட்டுக்கு பணம் கொடுத்தாங்களா சார்?
அதான் உண்மை.
வேற யாரும் கொடுக்கலையா?
ஆமா, நான் எங்கேயும் கொடுக்கவே இல்லை. நீங்க தான் எங்களை எப்படி கொடுக்க விட மாட்டேங்கிறாங்க நினைச்சா கூட எங்களை தான் துரத்தி எங்க கேண்டிடேட் பின்னாடியே எங்க கட்சிக்காக பின்னாடி தான் திருப்பூர்ல பாக்குற ஒரு பையன் பையில 2600 ரூபாய் பிடிச்சிருக்காங்க. எங்க பூத் ஒர்க்கர் அவங்க வந்து பூத் ஸ்லிப்பு கையில வச்சிருந்தாலும் பணம் கொடுக்க போறாங்கன்னா 2500 ரூபா ஒருத்தர் பையில இருக்க கூடாதுங்கிறாங்களா? அது மோடி 500 1000 ரூபாய் ஒழிச்ச மாதிரி நாங்க பணம் இல்லாம அலையணும்னு நினைக்கிறாங்களா? திருப்பூர்ல பாக்குற 5000 ரூபாய் பணத்தை பிடிச்சிருக்காங்க.
அப்ப உங்ககிட்ட நிறைய பணம் இருக்கு, ஆனா கொடுக்க முடியல.
பணம் கிடைத்தாலும் கொடுக்க முடியாது.
அப்போ நீங்க குடுக்கணும்னு நினைக்கிறீங்க
புரியுதா? நீங்க சொல்ற நாங்க கொடுக்கணும்னு நினைக்கவே இல்லை. நீங்க இந்த கேள்வி கேக்குறீங்களா, எங்களை மட்டும் எல்லா கேள்வியும் கேக்குறீங்க. நீங்க எங்க டூர்ல வந்து நாங்க பேசுறதை கவர் பண்றீங்களா? அதாவது என்ன சொல்றேன்னா, மக்களே எங்களுக்கு பணத்தை கொடுத்து கொடுக்க சொன்னாலும் நாங்க கொடுக்க முடியாது. பணம் ஏன் உங்க ஆசை இல்லை? எங்களுக்கு பணம் எங்க கேண்டிடேட்லாம் பணம் எல்லாம் ஏழையா பரதேசியா இருக்குன்னு ஆசைப்படுறீங்களா? எல்லாரும் வந்து சொசைட்டில மரியாதையானவர்கள், நினைத்தால் கொடுக்கலாம். ஆனா யாரும் விரும்பவில்லை.
சார்? சென்னையில் உள்ள வெளியூர் வாக்காளர்கள் வந்து கோயம்பேட்டுக்கு நேற்று போனப்போ பஸ் சரியா கிடைக்கல, போராட்டம்.
ஆமா ஆமா ஆமா
மாட்டேங்கிறீங்க.
Sir sir one second sir sir. அண்ணா அண்ணா இங்க அண்ணா அண்ணா இங்க இங்க ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட். அண்ணா அண்ணா இங்க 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 இங்க.
அண்ணா கையை எங்கிட்டு காட்டுங்கண்ணே.
சார், எல்லாம் கரெக்டு. வரும்ல உங்க டிவில எல்லாம் பாப்போம், குறிப்பா தந்தையில வருதான்னு பாப்போம்.
சார் நம்மளால வந்துருங்க.
அதாவது admk ஆபீஸ்ல ரைடுன்னு வருது, அது அந்த காம்ப்ளெக்ஸ்ல, அது வந்து admk மேனோட காம்ப்ளெக்ஸ், எங்க ஆபீஸ் கிடையாதுன்னு சொன்னது அது வரமாட்டேது. இப்படி எல்லாம் நீங்க இது வந்துங்க ஒன்னே ஒண்ணு சொல்றேங்க, நீங்க பூனை கண்ணை மூடிக்கிட்டா உலகம் ரெண்டாது.
இல்ல சார், நம்ம பேட்டி முழுசா லைவ் பண்ணோம் சார். நம்ம அது.
எல்லா தொலைக்காட்சியும் மக்கள் பார்ப்பாங்க, உண்மை எதுன்னு தெரியும். அதை திரும்பவும் நீங்க கேட்ட கேள்வி அருமையான கேள்வி. எங்க கேண்டிடேட்ல நிறைய பேர் வசதியானவங்க, நினைச்சா பணம் கொடுக்க முடியும். ஆனா பணம் கொடுக்க வரேன்னு நாங்களும் சொல்லிட்டு அவங்க யாரும் விரும்பல. ஏன்னா மக்கள் எங்க பக்கம் இருக்கு.
பல இடங்கள்ல ஓட்டிங் மிஷின் ப்ராப்ளம் இருக்கு, இருந்தாலும் இன்னமும் போலிங் போயிட்டு தான் இருக்கு.
அதாவது ஆளுங்கட்சி 40% மேல வாங்கணும்னு நிறைய பேர் சொல்றாங்களே, அந்த ஆளுங்கட்சி அவ்வளவு 40% மேல ஓட்டு வாங்கி ஜெயிக்க போற கட்சி எதுக்கு 18 இடைத்தேர்தல்லையும் ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்கணும்? எதுக்கு பார்லிமெண்ட் தொகுதியிலலாம் 1000 ரூபா 500 ரூபான்னு கொடுக்கணும்? இன்னொன்னு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிட்டு இதுல ஜெயிக்க மாட்டோம்னு தெரியாது. இதுதான் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி தெரியும். பிஜேபிக்கு யாராவது தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவாங்களா? தமிழ்நாட்டை அழிக்க பாக்குறாங்க. அது மாதிரி அதிமுக அவங்களுக்கு கைத்தடி மாதிரி இருந்துட்டு எடுபுடி பழனிசாமி வந்து அம்மா என்ன திட்டங்கள் எல்லாம் எங்க அலோவ் பண்ணலையா அதெல்லாம் அலோவ் பண்றாரு. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடை வந்து ஏற்கனவே எதுவுமே ஆட்சியில் இருந்தப்ப tamilnadu புறக்கணிக்கப்பட்டது. இப்ப காவிரி மேலாண்மை ஆணையம் அமைக்க முடியாது, ராகுல் காந்தி பிரதமர் ஆனதும் நாங்க அதை கலைச்சிரோம்னு சொல்லி கர்நாடகால பிரச்சாரம் பண்றாங்க.
ம் ம்.
அது என்ன, அதை பத்தி இவர் ஒன்றும் சொல்லலையே. நீட் தேர்வு கிடையாதுன்னு சொல்றவரு தமிழ்நாட்டோட ஜீவாதார பிரச்சனையான காவிரி பிரச்சனையை நான் தீர்த்து வைப்பேன், உங்க உரிமைகளை மீட்டெடுத்து கொடுப்பேன்னு சொல்லலையே.
கை
அதனால மக்கள் எல்லாத்தையும் வாட்ச் பண்றாங்க. அது எல்லாருக்கும் அவேர்னஸ் இருக்கு, நிறைய படிப்பறிவு இருக்கு. அது குறிப்பா இளைஞர்கள் வந்து வேலை வாய்ப்பு தருவேன்னு சொல்லி மோடி ஏமாத்தினாலும் கொதிச்சு போயிருக்காங்க. அதனால மாபெரும் அளவுல அவங்க ஏற்கனவே ஆண்டவர்களையும் சரி இப்ப ஆள்வர்களையும் நம்பல. அதனாலதான் நாங்க என்ன, நான் பெரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆரா இல்ல அம்மாவா இல்ல நடிகர் அஜித்தா விஜயா போற இடத்துல இங்க வேணா அதை காமிக்காம இருக்கலாம். ஆனா எல்லா மக்களுக்கு தெரியும்ல அந்த எழுச்சிக்கு காரணமே மாற்றத்தை விரும்புறாங்க. எங்க மேல நம்பிக்கை இருக்கு. காரணம் நாங்க யதார்த்தத்தை உண்மையை சொல்றதுனால tamilnadu ட்டு உரிமைகளை மீட்டெடுக்க முடியும். அது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் செய்ய முடியும். தமிழ்நாட்டு நலன்களை பாதுகாக்கிறதுக்காக இந்த தேர்தலில் மாபெரும் வெற்றியை எங்க பரிசு பெட்டகம் சின்னத்தை பெறப்போகுதுங்கிறது தான் உண்மை.
இந்த தேர்தல்ல எவ்வளவு பணம்
சார், தேர்தல் ஆணையத்தினுடைய
ஆண்டிப்பட்டியில பணம் பறிமுதல் பண்ணிருக்காங்க.
சார்?
அந்த குற்றச்சாட்டை வந்து அமமுக மேல வச்சிருக்காங்க.
ஆமா, அதாவது நிறைய தொலைக்காட்சியில கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அலுவலகங்கிறாங்க.
அதுக்கு விளக்கம்.
எங்க அலுவலகம் கீழே 20x20 office, அங்க ரெண்டல் பில்டிங், அதுல வச்சா பணத்தை கொடுப்பாங்க. அந்த காம்ப்ளெக்ஸ் அமரேசன் admk உடைய ஒரு பிரமுகர். அவர் பாத்தீங்கன்னா டெய்லி admk கேண்டிடேட் லோகிராஜனோட ஓட்டு கேட்கிறவர். அந்த காம்ப்ளெக்ஸ்ல ஒரு ரூம்ல வச்சு பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிற தகவலே எங்க ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ கேண்டிடேட் நம்ம jeyakumar தான் காவல்துறைக்கே கொடுத்திருக்காரு. அவங்க அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணி அந்த பணத்தை சேஃபா அதிமுக காரங்களை அழைச்சிட்டு போறதுக்கு வந்தப்ப எங்க தொண்டர்கள் அங்க நிறைய நின்றுட்டு இருக்காங்க எங்க பார்ட்டி ஆபீஸ்ல. அவங்க எல்லாம் வந்து பணத்தை அவங்க வந்து இவங்களை அடிச்சு விரட்டுறதுக்கு ட்ரை பண்ணாங்க உள்ளார போறதுக்கு. அதனாலதான் அந்த இதை அடிச்சே தவிர வானத்தை போட்டு பார்த்து சுட்டு அந்த admk காரங்களை ப்ரொடெக்ட் பண்ணி போலீஸ் தான் தெரியுமே பொய் வழக்கு போடுறதுல மன்னர்கள் யாரோ 2 பேரை பிடிச்சிட்டு போய் இவங்க கொடுக்க சொன்னாங்க. வந்தது 2 கோடின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா 2 கோடின்னா தான் அதுல என்போர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் இடியை கொண்டு வர முடியும். அவர் ஸ்டேட்மெண்ட் வாங்கினாதான் ஒரு தகவல் சொல்றாங்கல்ல போலீஸ். அது என்னன்னா எலெக்ஷன் கமிஷன் வச்சு இடியை அதுல கொண்டாந்து விட்டு இவங்களெல்லாம் மிரட்டி பாக்குறதுக்காக 2 கோடி இருந்துச்சு அதை எடுத்துட்டு போயிட்டாங்கன்னு. நான் கேட்கிறேன், எங்க கேண்டிடேட்டர்கள் சொன்ன மாதிரி அண்ணா திமுக காரங்க காம்ப்ளெக்ஸ்ல வச்சுதான் பணத்தை எங்க ஆளுங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. நீங்க எதிரியோட இடத்துல போய் வச்சு பண்ணுவீங்க.
எத்தனை இடம் இல்லையா? அவங்க அப்படி பணம் கொடுக்குறா எங்கே வச்சு பிரிக்க போறாங்க? இது முழுக்க முழுக்க அவங்க பணத்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக, எங்க admk பணத்தை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக காவல்துறை எலெக்ஷன் கமிஷனை யூஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆன்சர் ரேட் இந்த கோர்ட். அதே மாதிரி 1000 ரூபாய் பணம் கொடுத்த பன்னீர்செல்வத்து பையனுக்கு ப்ரொடெக்ஷன். ஏன் இப்போ ஆர்கே நகர்ல என்ன ஆனிச்சு? 6000 ரூபாய் ஓட்டுக்கு கொடுத்தாங்க, எல்லாருக்கும் தெரியும் உங்க எல்லாரும். பட் நீங்க தொலைக்காட்சிகள் மௌனமா இருப்பீங்க, ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இருப்பீங்களோ இல்லை பயந்துட்டு இருக்கீங்களோ? அப்ப என்ன நினைச்சாங்க, நாங்க 20 ரூபா டோக்கன் கொடுத்தோம், ஹைகோர்ட்ல கேஸ் வந்துச்சு, நீங்களே 20 ரூபா டோக்கன் என்ன ஆனிச்சு, 20 ரூபா நோட்டே செல்லாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா உங்களுக்கு ஆபத்தால என்ன நக்கலா கேட்பீங்க. ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் கோர்ட்ல ML Ravi போட்ட கேஸ்ல அதுக்கு முகாந்திரமே இல்லைங்கிற அளவுக்கு தீர்ப்பு வந்துட்டு, அதை நீங்களா வசதியா மறந்துடுவீங்க. இந்த மே 23 தேர்தல் தீர்ப்பு நிறைய பேரோட முகத்திரையை கிழிக்க போகுது. மாபெரும் வெற்றியை நாங்க பெற்றதும் அவர்கள் எல்லாம் எப்படி ஆர்கே நகருக்கு அப்புறம் மூஞ்ச மூடிக்கிட்ட மாதிரி வெளியில வராம இருக்க போறாங்க நிறைய நிறுவனங்கள். அதான் உண்மை.
சார், இந்த தேர்தலில் எவ்வளவு பணம் சார் பட்டுவாடா பண்ணப்பட்டிருக்கு? ஒட்டு மொத்தமா இந்த தேர்தலில் எவ்வளவு பணம் பட்டுவாடா?
இப்ப 18 தொகுதியிலே ஒரு 2.5 லட்சம், 2 லட்சம் வாக்காளர்னு வச்சுக்கோங்க, அதுக்கே 2000 ரூபாய் கொடுத்துருக்காங்க, கணக்கு போட்டுங்க. பார்லிமெண்ட் லெவல்ல ஒவ்வொரு தொகுதியில 500, ஒவ்வொரு தொகுதியில 1000, 300, 200 tamilnadu ஃபுல்லா இது பண்ணிருக்காங்க. அதான் உண்மை.
இப்போ வேலூர் மாவட்டத்தில் வந்து பணப்புழக்கம் காரணமாக தேர்தல் ரத்து பண்ணியிருக்காங்க.